சாஃப்டான அதிரசம் முதல் முறையாக செய்கிறவங்க கூட எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாமா? இது செய்ய மாவு பச்சரிசி ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. அதை ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி சேர்த்து 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 3 மணி நேரம் ஊறினதும் ஒரு வடிகட்டியில் அந்த தண்ணி வடியறதுக்காக வச்சிடுங்க.
எடுத்து
தண்ணி நல்லா வடிஞ்சதும் ஒரு காட்டன் டவலில் அந்த அரிசியை உலர்த்திக்கோங்க.
வெயில்.
இல்லை வைக்க வேண்டாம், வீட்டுக்குள்ளேயே உலர்த்தினா போதும். அந்த அரிசியில் ஈரப்பதம் இருக்கணும், ஆனால் கையில் ஈரமாகக்கூடாது. குறைவான குவான்டிட்டியில் செய்கிறதா இருந்தால் வீட்டிலையே மிக்சி ஜாரில் ஏலக்காயும் சேர்த்து நல்லா நைஸாக பவுடர் பண்ணிக்கோங்க. இந்த மாவை சின்ன கண்ணுள்ள சலடையில் சலித்து எடுத்துக்கோங்க. கப்பி இருந்தால் இன்னொரு தடவை மிக்சியில் போட்டு மாவாக்கி சலித்து எடுத்துக்கோங்க. மாவு பச்சரிசி யூஸ் பண்ணியிருந்தால் நிறைய மாவு கிடைக்கும். அடுத்ததாக பாகு செய்கிறதுக்கு முன்னால் ஈர மாவை ஒரு பாத்திரத்தில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. மாவு உலர்ந்து போகாமல் இருக்கிறதுக்காக தான் இதை பண்ணுறோம். ஒரு கப்பு பச்சரிசிக்கு 3/4 கப் அளவு வெல்லம் தேவைப்படும். 1 கிலோ பச்சரிசி எடுத்துக்கிறதா இருந்தால் 3/4 கிலோ வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லத்தை நான் இப்போ ஒரு கடாயில் போட்டு 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி ஆட் பண்ணி கரைச்சிக்கிறேன். நல்லா கரைஞ்சதும் வடிகட்டிட்டு வாணலியில் திரும்ப சேர்த்துக்கோங்க. பாகுபதம் பார்க்குறதுக்காக ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வெல்லம் கொதிக்கும்போது நல்லா திக்கானதும் இது போல் பாகுபதம் செக் பண்ணுங்கள். இந்த பாகை கையால் தண்ணிக்கு வெளியில் எடுத்து சாஃப்டான பாலாக உருட்ட முடியணும். இதுதான் சரியான பதம். உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மாவை உதிரியாக்கி இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவு உப்பும் சுக்கு பொடியும் எள்ளும் கூட சேர்த்துக்கலாம். பாகுல மாவு சேர்க்குற அன்னைக்கு கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கும். ஒரு கண்டெய்னரில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து மூடி வச்சுருங்க. 2 நாள் கழித்து மாவு நல்லா திக்காக இருக்குது. மாவு லூஸாக இருந்தால் ஈர மாவு கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கோங்க. மாவு ரொம்ப கட்டியாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணியோ அல்லது பாலோ சேர்த்துக்கலாம். எண்ணெய் தடவின கவர் அல்லது வாழை இலையில் கொஞ்சம் தடிமனாக தட்டி மிதமான சூடுள்ள எண்ணெயில் இதை ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாகுபதமும் அரிசியோட ஈரப்பதமும் பொருட்களோட அளவும் சரியாக இருந்தாலே சரியாக வரும்.